நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் அமெரிக்காவைச் சேர்ந்த ஜேசன் கிரிசாக். எண்பத்தி ஓராயிரம் முக்தி மோக்ஷா தீக்ஷா யக்ஞங்களின் செயல்முறைகளில் இருந்து ஆழ்ந்த ஆசிர்வாதங்களை பெற்ற எனது அனுபவத்தை பற்றி பகிர்ந்து கொள்கின்றேன். எனக்கு நடந்ததை வார்த்தைகளில் வெளிப்படுத்துவது கடினமாகும். இந்த உலகில் எதுவும் உள் உலக சுதந்திரத்திற்கு தயார்படுத்த முடியாது. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் இதயத்திலிருந்து அருளப்பட்ட இந்த மெய்ஞான பாதை என்ற வரத்திற்கு பரமாத்மாவின் பொற்பாத கமலங்களுக்கு நன்றிகளை சமர்ப்பிக்கின்றேன். இது திறந்த தாமரைக்குள் வைரத்தை கண்டறிவது போன்றது. தெய்வீக இருப்பின் சூரிய ஒளி மேலே இருந்து பிரகாசிக்கிறது. அண்மையில் இந்த வைரத்தின் ஒளியால் பல விஷயங்கள் மின்னத் தொடங்கி பிரகாசமாக தெரிகின்றன. நான் இதுவரை உணராத சாட்சி நிலையை ஆழமாக அனுபவிக்கின்றேன். பல வருடங்களாக பேரின்பம் மற்றும் பற்றின்மை போன்ற பல அனுபவங்களை நான் பெற்றிருக்கின்றேன். ஆனால் இந்த முறை கிடைத்த அனுபவம் வித்தியாசமானது. நான் முற்றிலும் மாறிவிட்டேன். சமீப காலமாக நமது அழகான கிரகத்தில் மறுக்க முடியாத மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதால் சவால்களின் தாக்குதல்களையும் எனக்கு தீங்கு செய்ய விரும்பும் சில சக்திகளையும் கூட நான் அனுபவித்து வருகின்றேன். ஆனால் நான் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றேன். நிதி மற்றும் பௌதீக வளங்கள் குறைவதால் பாதிக்கப்படாமலும் இருக்கின்றேன். துரோகங்களும் அவதூறுகளும் எனது உள்நிலையை மாற்றுவதில்லை. நான் கவலை இல்லாமல் அனைத்தையும் பார்க்கின்றேன். நிலையற்ற சிந்திக்கும் மனத்திலிருந்து விடுபெற்று எந்த தூண்டுதலுக்கும் பதில்வினை அளிக்காத மனத்துடன் வாழ்வது வாழ்க்கையில் பெரும் வரமாகும். நான் பார்க்கும் இடமெல்லாம் கதவுகள் திறக்கப்படுகின்றன. சுதந்திரம் என்பது என் முகத்தில் பாயும் சூரிய ஒளி போல் உள்ளது. வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் வானளவு உள்ளன. பிரம்மாண்டத்தை அனுபவிக்கும் இந்த நிலையில் துன்பம் இல்லை, கடந்த கால பாதிப்புகளை முன் சுமந்து செல்லும் நிலை இல்லை, போராட்டங்கள் இல்லை, ஒப்பிட்டு பார்த்தல் இல்லை, மனக்காயம் இல்லை, மனக்காயங்களின் வீரியம் இல்லை, குற்ற உணர்வு, பயம் அல்லது எடை போடுதல் இல்லை. இந்த நிலையிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை. பிரச்சனைகள், கவலைகள் மற்றும் வலிகள் நிறைந்த வாழ்க்கைக்கு திரும்ப விரும்பவில்லை. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அளப்பரிய அன்பிற்காக எனது கரங்கள் அவருடைய பவித்திரமான பாதங்களை நமஸ்கரிக்கின்றன.
இந்த சுதந்திரத்தை அனுபவிக்கும் அனைத்து உயிரினங்களுடன் என் இதயம் இணைந்துள்ளது. இந்த அற்புதத்தை கேட்கும் அனைவரும் காற்றை போல சுதந்திரமாக மாற வேண்டும் என்பதே எனது விருப்பமாகும். எல்லா பாராட்டுக்களையும் நன்றிகளையும் பரமாத்மாவின் பொற்கமல பாதங்களில் சமர்ப்பிக்கின்றேன். எல்லா புகழும் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கே. மிகுந்த அன்புடனும் பக்தியுடனும் இதை பகிர்ந்து கொள்கின்றேன்.